மலரே.
ஏயா?
தூங்கிட்டு தானே இருக்கேன். காலைல காட்டியுமே மிக்சியை போட்டு கர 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 கரங்கிற. ஆ?
அது சட்னி அரைச்சா அப்புறம் கரகரன்னு தாயா சவுண்டு கேட்கும்.
ஏண்டி? ஆ?
அதுக்கு என்னய்யா பண்ண சொல்கிறப்ப? அப்புறம் சாப்பிட்ணுன்னா சட்னி அரைச்சாதான் சாப்பிட முடியும். அப்புறம் என்ன, நீ தனியாக வாயாலே அரைச்சிக்கிறேங்கிறியா சட்னியை?
ஏண்டி, கிலோ கணக்கில் அரைக்கிற கிரைண்டரே மாவு அழகா ஓடுது. ஆ, தெரியுமா?
ஆமாம், அது பொறுமையாக தான் ஓடும்.
ஆ. ஆ, நீ கொஞ்சோண்டு சட்னி அரைக்க காட்டி கர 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 கரன்னு ஒன்ன மாதிரியே இருக்கு, கத்துற மாதிரியே கர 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 கரன்னு.
அது இருக்கட்டும், என்ன மாரியே
ம்.
நீ கிரைண்டர் கணக்கா அரைக்கிறியா, அதுக்கு என்ன பண்றது? கிரைண்டர் அரைக்கிற கணக்கா உன் வாயை அரைச்சிக்கிட்டே இருக்கியா, உள்ள வாங்கிக்கிட்டே இருக்கு கிரைண்டர் மாரி உன் வாய். இவர் என்ன சொல்ல வந்துட்டாரு. இவர் ஒழுங்கா இருக்கணும், முன்னாடியே மற்றவங்கள பத்தி பேசணும் இவரு.
மலரே.
ஏங்க?
நேத்தி உன் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போனோம்ல?
ஆ. ஆமாம்.
நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டுல?
ஆமாம்.
ஏண்டி, எப்படி தெரியுமா கல்யாணம் நடந்துச்சு? சூப்பராக நடந்துச்சு. சாப்பாடு ஒன்று ஒன்று ஒரு விதமாக இருந்துச்சு.
ஆமாம்.
ஐயோ, நாக்கில் எச்சி தான் ஊத்துறேன். அட ஆ இருந்துச்சுடி, அருமையாக இருந்துச்சு. சூப்பராக சாப்பாடு. நீ தான் வரல. உனக்கு கொடுப்பனையே இல்லடி.
அதான் என் ஃப்ரெண்டு ஃபோன் அடித்தாங்க எனக்கு.
மலர். அப்படியா?
ஆ, நீ வரல, மாமாவை மட்டும் தனியாக அனுப்பி வச்சுட்டடியே அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம்.
சொல்லிட்டாளா? சொல்லிட்டா.
உனக்கு ரொம்ப குஷியாக இருக்காயா மாமான்னு சொன்னோன்னே?
நான் சரி பாரு, மணவரில் இருந்து என்ன கேட்டிருக்கா பாரு.
ஆ ஆமாம் ஆமாம். அவ ஒரு செய்தி சொன்னாயா,
அப்படியா? ஆ.
கல்யாணத்தில் மொய் வச்சாங்களாம்யா யாரோ.
ம்.
5001 ரூபா மொய் வச்சாங்களாம்.
அப்படியா? ஏ அப்பா, பரவாயில்லையா.
ஆமாம்
ம். அது சரி, 5000 தானே மொய் வைக்கணும், அது 5001 வைப்பாங்க, 5100 டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கான் அவன்.
ஆமாம், 5100 ரூபாய எப்படி தெரியுமா வச்சுருக்காரு அவரு?
ஓ, சரி. ஓ, இந்த உன்னை அனுப்பியிருக்க, நீ அனுப்பியிருக்கிய இந்த மாதிரியா? இது இப்படியா?
ஆமாய்யா, 5100 ரூபாய 50 ரூபாய கிழிச்சி நடுப்புற 10 ரூபாய ஒட்டி 5100 ரூபான்னு மொய் வச்சிருக்காருயா அவரு.
ஆ. திறமசாலிடி இவன். இப்போ 60 ரூபாய்க்கு 5100 ரூபாய் ஆக்கிட்டாண்டி.
ஆமாம்.
அதோட இல்லை மலரு, அதோட இல்லை, அதோட என்னன்னா இதுல வந்து அதுதான் நான் சரி ஏதோ நீ அனுப்பியிருக்க காமெடிக்காக அனுப்பியிருக்க அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி மொய்ய வச்சிருக்கானா அவன்?
ஆ. ஆமாய்யா, அதனால தான் கல்யாண மண்டபத்தில் உள்ள எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்களாய்யா அந்த ஆளை.
அவனையா?
ஆமாய்யா.
நக்குனண்டி நக்குனண்டி.
யோ, நீ நேற்று கல்யாணத்துக்கு போனில்லையா, நீ வச்சு தொலைஞ்சிட்டியாயா அதை 5100 ரூபாய?
ஆமா. ஓ, யாரை பார்த்து தெரியுமா கேட்குற?
நான் 5000 கொடுத்து உன்னை வச்சுட்டு வர சொன்னேன்லையா?
ரைட்டு, நான் வச்சுட்டேன்.
ஆ.
நீ யாரை பார்த்து அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குற? என்ன பார்த்தாடி? ஏண்டி? ஆ?
இருந்தாலும் உன்னை நம்ப முடியாதியா. நீ வச்சாலும் வச்சிருப்பையா.